தண்டாமரையின் உடன் பிறந்தும் தண்டே நுகரா மண்டூகம், வண்டோ காணாதிலையிருந்தும் வந்து கமலமது உண்ணும், பண்டே பழகி இருந்தாலும் அறியார் புல்லர் நல்லோரை, கண்டே கலித்தங்கு உறவாடி தமிழ் கலப்ப கற்றோரே, எங்கள் வாழ்வும் எங்கள் பலமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். முதற்கண் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய பள்ளி முதல்வர் தமிழ் திரு செந்தில் முருகன் ஐயா அவர்களையும், தமிழ் ஆசிரியர் அன்பிற்கினிய திருமதி திலகவதி அம்மையார் அவர்களையும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த இருவருடைய வழிகாட்டலும் இல்லை அப்படின்னா இன்னைக்கு இந்த மேடையில் நான் பேச பேசுவேனா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. தமிழர் மருத்துவம், தமிழர் மருத்துவம்னு சொன்ன உடனே நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஏதோ வித்தியாசமான மலையிலிருந்து இரண்டு மூலிகைகளை கொண்டு வருவாங்க, அதை வைத்து வைத்தியம் பார்ப்பாங்க, அதுதான் தமிழர் மருத்துவம் இப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தமிழர் மருத்துவம் அப்படிங்கிறது சில மூலிகைகளை வைத்து மட்டும் சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு முறை கிடையாது. தமிழர் மருத்துவம் என்பது ஒரு வாழ்வியல் முறை. இப்படி தூங்கணும், இப்படிதான் காலையில எழுந்திருக்கணும், இத்தனை மணிக்கு எழுதணும், இப்படி சாப்பிடணும், இந்த நேரத்துல தண்ணி குடிக்கணும், இது மாதிரி நாம் காலையிலிருந்து இரவு தூங்கும் வரை செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படி செய்தால் சிறப்பு என்று சொல்லக்கூடியதுதான் தமிழ் மருத்துவம். நோய் வந்த பிறகு சிகிச்சை கொடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகை. நோய் வராமல் தடுப்பது எப்படி? எனக்கு நோயே வரக்கூடாது, நோயே வராமல் எப்படி நான் என்னை பார்த்துக்கலாம், இந்த விஷயத்தை சொல்லக்கூடியது தமிழர் மருத்துவம். மருத்துவம் அப்படிங்கிறது உடல் சம்பந்தப்பட்டது மட்டும்தானா? என்னுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னா எனக்கு மருத்துவம் போதுமானதா அப்படின்னு கேட்டா கிடையாது. மனமும் ஆரோக்கியமா இருக்கணும். எந்த மனிதனுக்கு மனம் ஆரோக்கியமா இருக்கோ அந்த மனிதனால் தான் உடல் அளவில் ஆரோக்கியமா வாழ முடியும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? உண்மையா நடந்த கதை. அமெரிக்கால ஒரு நபர் இருந்தார். அவருடைய பேர் சாம் லாண்டி. சாம் லாண்டி அப்படிங்கிற நபர் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நபர். அவருக்கு தொண்டையில வலி ஏற்படுது. நமக்கெல்லாம் தொண்டையில வலி வந்தா எங்க போய் பார்ப்போம்?
ஹாஸ்பிட்டல் போவோமா, மருத்துவரை பார்ப்போமா? அதே மாதிரி அந்த மனிதரும் போய் பார்க்குறாரு. தொண்டை வலி போய் மருத்துவரை பார்க்குறாரு. பார்த்த உடனே மருத்துவர் வந்து, இதை பார்த்தா சாதாரண தொண்டை வலி மாதிரி தெரியல, ஒரு சில பரிசோதனைகளை நீங்கள் செய்யணும், லேப் ரிப்போர்ட் நீங்கள் எடுக்கணும், லேப் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. சரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த சாம் லாண்டி அப்படிங்கிற மனிதரும் மருத்துவ பரிசோதனைக்கு போறாரு. மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு சாம் லாண்டி கிட்ட அந்த மருத்துவர் சொல்றாரு, உங்களுக்கு குடல் புற்றுநோய் இருக்கிறது, கேன்சர் இருக்கு, இன்னும் சில மாதங்கள் தான் நீங்க உயிரோட இருக்க போறீங்க, உங்களுக்கு கடைசி ஆசனை எதனா இருந்தால் அதை நிறைவேற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னும் சாகக்கூடிய ஒரு கடைசி நிலை, அதாவது அந்த நபருக்கு கேன்சருடைய கடைசி நிலையில இருக்காரு, தேர்ட் ஸ்டேஜ் கேன்சர்ல இருக்காரு. யோசிச்சு பாருங்க, என்னைக்கு இறக்க போறோம்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா தெரிந்த நாள்ல இருந்து நம்மளால நிம்மதியா இருக்க முடியுமா? கண்டிப்பா இருக்க முடியாது. அந்த சாம் லாண்டி அப்படிங்கிற நபர் சில மாதங்கள்ல இறப்பாருன்னு சொன்னாங்க, ஆனா ரெண்டு வாரத்துல இறந்துட்டாரு. மருத்துவர் கொடுத்த எல்லா மருந்துகளையும் எடுத்துக்கிட்டாரு, ஆனா இருந்தாலும் ரெண்டு வாரத்துல இறந்துக்கிட்டாரு. இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு மனிதர் வந்து ஆராய்ச்சி பண்றாரு. அந்த மனிதருக்கு பேரு ப்ரூஸ் லிப்டன். இந்த மனுஷனுக்கு சில மாதங்கள் உயிரோட இருப்பான்னு சொல்லி தேதி கொடுத்தாங்க, ஆனா ரெண்டு வாரத்துல இறந்துட்டான், என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரூஸ் லிப்டன் அந்த சாம் லாண்டியினுடைய இறந்த பிணம், இறந்த பிணத்துக்கு கெடாவர்னு பேர், அந்த இறந்த பிணத்தினுடைய கழுத்தை அறுத்து பார்க்குறாரு. உண்மையாவே அந்த மனுஷனுக்கு கேன்சர் இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறாரு. பார்த்தா அந்த மனுஷனுக்கு கேன்சர் இல்லை, அந்த மனுஷனுக்கு குடல் புற்றுநோய் இல்லை, ஆனா இறந்துட்டாரு. என்ன காரணமா இருக்கும்? சத்தமா? சிறப்பு சிறப்பு, எல்லாரும் கை தட்டலாம். அற்புதமான பதில். உங்க பேர் என்னப்பா? ஸ்ரீலட்சுமி. சிறப்புப்பா, உண்மையாவே அற்புதமான கருத்து. நான் சொல்ல வந்த கருத்தை நீங்க சொல்லிட்டீங்க, சிறப்பு. உண்மையாவே சாம் லாண்டிக்கு உடல் நலம் சரியா தான் இருந்துச்சு. அவருக்கு வந்தது சாதாரண தொண்டை வலி தான். ஆனா தவறுதலா தொண்டை புற்றுநோய், குடல் புற்றுநோய்னு சொல்லிட்டாங்க, தவறுதலா சொல்லிட்டாங்க, தெரியாம தெரியாம சொல்லி அந்த பயத்தினாலே அந்த மனுஷன் இறந்து போயிடுறாரு. இது சம்பந்தமா ஆராய்ச்சி பண்ணணும் இல்லையா? அமெரிக்காக்காரங்க நம்மனா ஒத்துக்குவோம், பயத்துல இறந்துட்டாங்கன்னு சொன்னா ஒத்துக்குவோம், அமெரிக்கால ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ இது சம்பந்தமா ஆராய்ச்சி செய்யறாங்க. சாம் லாண்டி அப்படிங்கிற ப்ரூஸ் லிப்டன் அப்படிங்கிற நபர் இது சம்பந்தமா ஆராய்ச்சி செய்யறாரு. கிட்டத்தட்ட மூன்று நான்கு ஆண்டுகள் இது சம்பந்தமா ஆராய்ச்சி செஞ்சுட்டு ஒரு முடிவுக்கு வர்றாரு. என்ன அப்படின்னா, உடலில் தோன்றக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் நம்முடைய மனதுக்கும் தொடர்பு உள்ளதுன்னு சொல்றாரு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் உடல்ல தோன்றக்கூடிய எல்லா பிரச்சனையுமே நம்ம உடல்ல தான் வருது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். மனதுக்கும் உடலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு.
நீங்க அதிகமா பயப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா, உடல்ல பாதிப்பு வரும். அதிகமா கவலையிலே இருக்கீங்களா, உடல்ல பாதிப்பு வரும். அதிகமா கோவப்படுறீங்களா, கண்டிப்பா உடல்ல பாதிப்பு வரும். இப்ப வீட்டுல அப்பா அம்மா கோவப்படுறாங்கன்னா நம்ம என்ன சொல்லணும்? கோவப்படாதீங்கன்னு சொல்லணும், சரிங்களா? ஏன்னா கோவப்படும் போது உடல் நலமும் சேர்ந்து பாதி பாதிக்கப்படும். அந்த ப்ரூஸ் லிப்டன் அப்படிங்கிற நபர் அதோட நேரத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, உடலுக்கும் மனதுக்கும் தொடர்பு இருக்கிறதுன்னு சொன்னா அமெரிக்கால இருக்கக்கூடிய நபர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா தெற்காசிய நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ முறைகள் இதைத்தான் சொல்கிறதுன்னு சொல்றாங்க. தெற்காசியால இருக்கக்கூடிய மருத்துவ முறைகள் எது அப்படின்னு பார்த்தா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் இயற்கை மருத்துவமும் தான். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ முறை அடிப்படையில என்ன சொல்லுது? உன்னுடைய உடலும் ஆரோக்கியமா இருக்கணும், மனதும் ஆரோக்கியமா இருக்கணும். இரண்டும் இருந்தால்தான் சமநிலை. இந்த மனதை பற்றி நான் பேசணும்னு நினைக்கும் போது இன்னைக்கு காலையில கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு வரும்போதுல இருந்தே எனக்கு ஒரு சில எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கொண்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ராமகிருஷ்ணன் அப்படின்னு ஒரு நபர், அவருடைய சிறு வயதுல அவருக்கு ஒரு பத்து வயசு இருக்கும்போது அவருக்கு ஒரு கார் வாங்கணும்னு ஆசை. கார்னா மகிழுந்து, மகிழுந்து வாங்கணும்னு ஆசை. அந்த நபர் என்ன செய்வார் அப்படின்னா, நான் ஒரு கார் வாங்கிட்டேன், நான் பெரியவனாகி நான் ஒரு கார் வாங்கிட்டேன் அப்படிங்கிறத நினைச்சு பார்ப்பாராம். எனக்கு இப்போ இருபது பத்து வயசு தான் அவருக்கு, நான் நினைச்சு பார்க்குறேன், எனக்கு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நான் ஒரு கார் வாங்கிட்டேன், கார்ல போயிட்டு இருக்கேன், அந்த காரினுடைய நிறம் என்ன அப்படின்னு பார்த்தா பச்சை நிறம், கிரீன் கலர்ல இருக்கு அப்படின்னு நினைச்சு பார்த்துட்டே போறாரு. அவருடைய இருபத்தைந்து வயதில் அதே மகிழுந்தை அவர் வாங்குகிறார். அந்த வாய்ப்பு ஏற்படுகிறது. ஆறு வயசுல என்ன நினைச்சாரோ, எதை நினைத்து ஆசை ஆசைப்பட்டாரோ, எதை ஆழமாக பதிய வைத்தாரோ அந்த விஷயங்கள் அப்படியே இருபத்தஞ்சு வயசுல நடந்துச்சு. இது வந்து எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஆறு வருடங்களுக்கு முன்னாடி இதே மேடையில இதே அரங்கத்துல நான் அந்த பக்கமா பத்தாம் வகுப்பு மாணவனா நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். அப்ப ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு நபர் பேசுறாரு. அதை கேட்ட உடனே நமக்கு ஒரு மாற்றம் ஏற்படும் இல்லையா? ஏதோ சொல்றாங்க, உண்மையா நடக்குமா நடக்காதுன்னு தெரியாது. ஆனா நம்மளும் நம்ம ஆசையை நினைச்சு பார்ப்போமே. நான் என்ன செய்வேன் அப்படின்னா, நான் இப்ப விடுதி மாணவன், ஹாஸ்டல்ல தான் படித்தேன். எங்களுக்கு இந்த இடத்துல இப்போ மெஸ் இருக்கும், நைட் ஸ்டடி இங்க இருக்கும். இரவு நேரத்தில் இங்க வந்து படிப்போம். படிக்கக்கூடிய நேரத்துல இங்க ஒரு இதே மாதிரி ஒரு போடியம் இருக்கும், மேடை இருக்கும். இந்த மேடையில நம்ம நமக்கு முன்னாடி பல மனிதர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நம்ம நின்று பேசுற மாதிரியே கற்பனை செய்வோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பேன். எனக்கு இன்னைக்கு காலையில வரும்போதிலிருந்து இந்த நொடி வரை எனக்கு தோன்றக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த மேடையில் நின்று எனக்கு முன்னாடி பத்து பேர் நூறு பேர் இருக்கிற மாதிரி நினைச்சு பேசி பார்த்தனோ, அதே மேடையில் அதே இடத்தில் நான் இன்று பேசிக் கொண்டிருக்கிறேன் இப்போது. நம்முடைய எண்ணங்களுக்கு எவ்வளவு பெரிய வலிமை இருக்கு பாருங்க. அதனாலதான் சொல்றோம், நல்ல விஷயங்களை யோசிங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க, நல்ல மனிதர்களோடு பழகுங்கள். நம்ம நல்ல மனிதர்களோடு பழக தொடங்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய மனம் ஒரு வேளை சஞ்சலப்பட்டாலும் கூட அந்த மனிதர்கள் நமக்கு வழிகாட்டுவாங்க. நல்ல நண்பர்களோடு இருங்கள்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் ஒரு பேச்சு போட்டிக்கு பள்ளி படிக்கும் போது பள்ளி காலத்துல பேச்சு போட்டிகளுக்கு போறேன் அப்படின்னா என்னுடைய நண்பர்கள் என்னை விட ஆவலா இருப்பாங்க. என்ன ஆச்சு, பேச்சு போட்டியில ஜெயிச்சிட்டானா, ஒருவேளை நான் தோத்துட்டேன் அப்படின்னாலும் எனக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க, எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ அது மாதிரியான நல்ல நண்பர்கள் இருக்கிற காரணத்தால தான் இன்னைக்கும் என்னால் இந்த இடத்துல நின்று பேச முடியுது. இந்த மேடையிலும் என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க, பின்னாடி உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நட்பு அப்படிங்கிறது நட்பு இல்லாத வாழ்க்கை நரம்பு இல்லாத வீணைன்னு சொல்லுவாங்க. அப்போ நட்பு அப்படிங்கிறது ஒரு பள்ளி காலத்தோடு முடியக்கூடிய ஒன்றே கிடையாது. நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு முன்னேற்ற பாதையில் இருந்தாலும் சரி, நமக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர்கள் நண்பர்கள். நல்ல நண்பர்களை தேர்வு செய்வது மிக மிக முக்கியம். மனதை பற்றி ஆராய்ச்சி செய்யும் போது ஓஷோ அப்படிங்கிற ஒரு அறிஞர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான மருத்துவர்கள் எல்லாம் அழைத்து இந்த மாதிரி ஒரு அரங்கில் ஒரு மீட்டிங் வைக்கிறார், ஒரு கூட்டம் நடத்துறார். அந்த ஆலோசனை கூட்டத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு எல்லா நோய்களையும் சரி செய்யணும் அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறார். அந்த மருத்துவர்கள் கிட்ட எல்லாம் கேட்கிறாரு. ஒவ்வொரு மருத்துவரும் ஒரு ஒரு விடை சொல்றாங்க. இது இது ஒரு விடையா இருக்கலாம், இது ஒரு காரணமா இருக்கலாம், இதை சரி செஞ்சா ஒரு மனுஷனுக்கு எல்லா நோய்களையும் சரி செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. கடைசியில ஓஷோ சொல்றாரு, நீங்க சொல்லக்கூடிய எல்லா பதில்களும் போய் ஒரு மனிதனுக்கு மனதை சரி செய்தால் உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் சரி செய்யலாம். அவர் பேசிய அத்துணை விடயங்களும் ஒரு நூலாக ஆக்கப்பட்டது. அந்த நூலுக்கு பெயர் மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை. எல்லாருமே வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம், மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை, ஓஷோ எழுதிய ஒரு புத்தகம். சரி, நமக்கு மனசு ஆரோக்கியமா இருக்கணும், நம்ம என்ன செய்யறது? நேர்மறையா யோசிக்கணும். நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இங்க எத்தனை பேருக்கு இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை, பொறியாளர் ஆக வேண்டும் என்று எத்தனை பேருக்கு ஆசை? சிறப்பு. எத்தனை பேருக்கு மருத்துவர் ஆக வேண்டும் என்று ஆசை? மருத்துவர்கள் தான் அதிகம், எங்க கூட்டம் தான் அதிகம், எங்களுக்கு தான் சப்போர்ட் அதிகம். அப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பின்பற்றுங்க, கண்டிப்பா சிறந்த மருத்துவர்களாக மாறுவீர்கள், சிறந்த பொறியாளர்களாக மாறுவீர்கள். நீங்க எந்த துறையில் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த துறையில் நீங்கள் சாதிக்கலாம். இன்றிலிருந்து உங்களுடைய கனவு என்னவோ அதை நினைத்து கற்பனை செய்யுங்கள். நான் ஒரு பொறியாளராக மாறிட்டேன், என்னால் பத்து நபர்களுக்கு உதவி செய்ய முடிகிறது, என்னால் மாபெரும் கட்டடங்கள் எழுப்பப்படுகிறது. இது மாதிரி ஒரு அழகான விஷயத்தை, ஆக்கப்பூர்வமான விஷயத்தை உங்களுக்குள் நீங்கள் கற்பனை செய்யுங்கள். கற்பனை செய்ய செய்ய அது கண்டிப்பா ஒரு நாள் நடந்தே தீரும். இந்த உலகம் நமக்காக இயங்கவில்லை என்றால் வேறு யாருக்காகவும் இயங்கவில்லை. உங்களுடைய கனவுகளையும் ஆசைகளையும் நிறைவேற்ற இந்த பிரபஞ்சமும் இந்த இறைவனும் இறை ஆற்றலும் எப்போதும் துணை நிற்கும்.
நீங்க கற்கக்கூடிய கல்வி அப்படிங்கிறது உங்களுடைய தனி முன்னேற்றத்துக்காக கிடையாது, உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்துக்காக மட்டும் கிடையாது, இந்த சமூகத்திற்கான முன்னேற்றத்திற்கானது.
அதான் பேசிட்டு.
இந்த தமிழகத்தினுடைய வரலாறு உங்களை நம்பி இருக்கிறது, இந்தியாவினுடைய வரலாறு உங்களை நம்பி இருக்கிறது. நீங்கள் ஒருவர் சாதித்தால் அது உங்களுடைய வெற்றி கிடையாது, ஒட்டுமொத்த சமூகத்தின் வெற்றி. இந்த சமூகத்தின் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு பின்னாடி இருக்கு. அப்போ சமூகத்தின் வெற்றி, நமக்கான வெற்றி சாத்தியப்பட வேண்டும் என்றால் நம்முடைய மன உறுதி மிக மிக முக்கியம். பிரச்சனைகள் நிறைய வரும். நீங்க முன்னேற நினைக்கிறீங்க அப்படின்னாலே பிரச்சனைகள் தாராளமா வரும். அதை தாண்டி நாம் எப்படி அதை சமாளிக்கிறோம் என்பதில் தான் நம்முடைய சாதுரியம் நிறைந்திருக்கிறது. மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்வதற்கு ஒரு அழகான ஒரு டிப் சொல்றேன். இரவு சரியா தூங்கணும். இரவு சரியா தூங்குறது அப்படிங்கிறது மனதை சரியாக வைத்திருக்க ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வழி. ஏன் இரவு தூக்கத்துக்கும் நம்முடைய மனசுக்கும் என்ன தொடர்பு? நீங்க நைட்டு ஒரு ஒரு மணி வரைக்கும் கைபேசி பாக்குறீங்க, போன் பாக்குறீங்கன்னு வச்சுக்குவோம். காலையில எழுந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? காலையில ஒரு ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, ஒரு மணி வரைக்கும் ஃபோன் பார்த்துட்டு காலையில ஆறு மணிக்கு எழுந்துட்டீங்க, எப்படி இருக்கும் உங்களுக்கு? டயர்டா இருக்கும். நமக்கு உடல் மட்டுமா டயர்டா இருக்கும், மனசு சோர்ந்து போன மாதிரியே இருக்கும். ஏதாவது படிச்சா மனசுல பதியுமா? பதியாது. அப்போ தூக்கத்துக்கும் மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. நம்ம அக்குபஞ்சர்ல சொல்லுவோம், இரவு நேரங்கள்ல அதிகமா கல்லீரலும் பித்தப்பையும் இயங்கும் சொல்லுவோம். கல்லீரலுக்கு என்ன இங்கிலீஷ்ல யாராவது சொல்ல முடியுங்களா? கல்லீரல்னா என்ன? லிவர். பித்தப்பைனா கேல் பிளேடர். சரிங்களா? இந்த கல்லீரலும் பித்தப்பையும் நம்முடைய உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான உறுப்புகள். ஏன் அப்படின்னா நம்ம நாள் முழுக்க ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுவோம்.
சரிங்க.
நம்ம வேணாம்னு நினைச்சாலும் சில இடங்கள்ல சாப்பிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றோம். நம்ம உடம்புக்கு நல்லதா கெட்டதா? நல்லதுங்களா?
சாப்பிட்டா
கெட்டது. சரி, அப்போ நம்ம ஒரு துரித உணவு ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றோம்.
என்ன சாப்பிட்டாலுமே அதிகம்
அதை சாப்பிட்டு நம்முடைய உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
பரோட்டா.
நோய் எதிர்ப்பு சக்தி.
நல்லா மருத்துவ
அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை எந்த உறுப்பு கொடுக்குது அப்படின்னா கல்லீரல் அப்படிங்கிற உறுப்பு கொடுக்குது. இந்த கல்லீரல் எப்போ ஆரோக்கியமா இருக்கும், எப்படி நம்ம இந்த கல்லீரலை ஆரோக்கியமா வச்சுக்கிறது அப்படின்னா இரவு தூங்கும் போது தான் ஆரோக்கியமா இருக்கும்.
எப்போதுமே தான் சொல்ல மாட்டேன்.
இரவு பதினோரு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் இந்த கல்லீரலும் பித்தப்பையும் மிக ஆரோக்கியமா இயங்கும். அப்போ இரவு பதினோரு மணிக்கு நம்ம ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கணும். இரவு பதினோரு மணிக்கு நம்ம ஆழ்ந்த தூக்கத்துக்கு போனோம் அப்படின்னா அதுக்கு இரண்டு மணி நேரம் முன்னவாது நம்ம தூங்கிடணும். இரண்டு மணி நேரம் முன்னாடி தூங்க தொடங்கினாதான் பதினோரு மணிக்கு நம்ம ஆழ்ந்த தூக்கத்துல இருப்போம். அப்போ எல்லா மனிதர்களுமே இரவு ஒன்பது மணிக்கு மேலே, ஒன்பது மணிக்கு முன்னாடியே உறுதியா தூங்கிடணும். காலை அதிகாலையில் கண் விழிக்கணும்.
ஒரு நான்கு மணி ஐந்து மணிக்கு அவசியம் கண் விழித்து பழகணும். இதை செய்யும் போது நம்முடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், மனம் ஆரோக்கியமா இருக்கும், நினைவாற்றல் நல்லா இருக்கும். யாருக்கெல்லாம் படிச்சதெல்லாம் மனசுல நிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த விஷயத்தை பின்பற்றி பாருங்க, உங்களுடைய உடல் சிறப்பா இருக்கும். ஏன்னா அத்துணை பலன்கள் இந்த தூக்கத்துல மட்டுமே இருக்கு. தொடர்ந்து இரண்டு வருடங்கள் தூங்காத, சரியா தூங்காத மனிதர்களை நான் பார்க்கிறேன். உடல்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே அந்த தூக்கத்தால தான் வந்துடும். தூக்கம் கெட்டு போயிருக்கும், அடுத்ததான் செரிமானம் கெட்டு போயிடும், செரிமானம் இருக்காது. செரிமான பிரச்சனை வந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள் தொடர்ந்து கண்டிப்பா வரும். அப்போ உடல்ல ஒவ்வொரு பிரச்சனையும் வரும். குறிப்பா நான் பார்க்கக்கூடிய நோயாளிகள் எந்த வயதுல இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு வருத்தமா இருக்கும் சொல்றதுக்கு. இந்த பத்தாம் வகுப்புல பன்னிரெண்டாம் வகுப்புல அதிகப்படியா கண் விழித்து படிக்கக்கூடிய மாணவர்கள் அதை படிச்சு முடிச்சிருவாங்க. படிச்சு முடிச்சுட்டு கல்லூரிக்கு வரும்போது நமக்கு அது நல்ல வித்தியாசம் தெரியும். அவங்களுடைய உடல்ல பல பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பா பெண்களுக்கு, பெண்களுடைய உடல்ல பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புல அவங்க எடுத்துக்கக்கூடிய அதிகப்படியான மன உளைச்சல், மனதுக்கும் உடலுக்கும் சம்மந்தம் இருக்கு இல்லைங்களா, மன உளைச்சல், பயம், கூடுதலா இந்த தூக்கமின்மை. அப்போ தூக்கத்தை இந்த வயசுல நம்ம சரி செய்யறது மிக மிக முக்கியம். அவசியம் படிக்கணும், படிக்க வேண்டியது அவசியம், அதை விட அவசியம் தூக்கம், அதை விட அவசியம் நம்முடைய உடல் ஆரோக்கியம். சுவர் இல்லாமல் சித்திரம் இல்லை. அப்ப நம்முடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது எல்லா காலகட்டத்திலும் மிக மிக முக்கியமானது. நீங்க ஆரோக்கியமா இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களால எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். எல்லாவற்றையும் சாதித்து விட்டு உடல் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா அது எதுக்குமே பயன் இல்லை. அப்போ உடலை பாதுகாப்பது அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அழகா சொல்லுவாங்க, ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் ஒவ்வொரு உறுப்பு சம்பந்தப்பட்டது. அதிகமா பயப்படக்கூடிய நபர்களுக்கு சிறுநீரகம் பாதிக்கப்படும், கிட்னி. அதிகமா துக்கமா இருக்கக்கூடிய நபர்களுக்கு நுரையீரல் பாதிக்கப்படும், லங்ஸ். அதிகமா கவலைப்படக்கூடிய நபர்களுக்கு மண்ணீரலும் இரைப்பையும் பாதிக்கப்படும், ஸ்பிளீனும் ஸ்டொமக்கும் பாதிக்கப்படும். அதிகமா கோவப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பா கல்லீரல் பாதிக்கப்படும். கோவப்பட்டா என்ன ஆகும்? கல்லீரல் என்ன வேலை செய்யும் சொன்னோம்? நோய் எதிர்ப்பு சக்தி. நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு போயிடும் அதிகமா கோவப்பட்டா. அதிகமாக எந்த உணர்ச்சி இருந்தாலும் அதனால நம்முடைய உடலுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. நம்முடைய உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நம்முடைய மனசும் ஆரோக்கியமா இருக்கணும். சரி, உணவுக்கு வரலாம். நம்ம ஆரோக்கியமா இருக்கணும், எந்த உணவை எடுத்துக்கலாம், எப்படி எடுத்துக்கலாம்? எந்த உணவு ஆரோக்கியமானது யாராவது சொல்ல முடியுங்களா? அழகு அழகு, அற்புதமா சொல்லியிருக்கீங்க. சொல்லுங்கப்பா, கை தூக்கி இருந்தீங்களா சொல்லுங்க. தானியங்கள், குறிப்பா சிறு தானியங்கள், அற்புதம். கை தட்டலாமே அவருக்கு. உங்க பேருப்பா?
வாழ்த்துக்கள்ப்பா தம்பி, வாழ்த்துக்கள். ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கீங்க, சிறப்பு. சொல்லுங்கப்பா, நீங்க சொல்லுங்க. பச்சை காய்கறிகள் அற்புதம். சரிங்களா? அப்ப பாருங்க, சொல்லுங்கம்மா. ட்ரை ஃப்ரூட்ஸ் சிறப்பு. பாருங்க, நமக்கு எது எது நல்லது அப்படிங்கிறது நமக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு. பழங்கள் நல்லது, பச்சை காய்கறிகள் நல்லது. அதை விட எது நல்லது அப்படின்னு கேட்டா முளை கட்டிய தானியங்கள் நல்லது. ஆனா நம்ம இதை எடுத்துக்கிறோமா அதிகமா? காலையில என்ன சாப்பிட்டோம்? தோசை, இட்லி, பொங்கல். அப்ப நம்ம இதுக்கு மேல என்ன செய்யலாம்? வாரத்துல ஒரு மூணு நாள் என்ன பண்ணலாம்? இயற்கை உணவுகளை எடுத்துக்கலாம். முடிஞ்ச வாரத்துல ஒரு நாள் ஒரு வேளை எடுத்துக்கிட்டா கூட போதும்.
தண்ணி வேணும்.
ஏதோ ஒரு பழங்கள் எடுத்துக்கலாம், ஏதோ பச்சை காய்கறிகள் எடுத்துக்கலாம்.
நான் வேணா பிடிச்சிட்டு வரேன் கொஞ்சம்.
நீங்க பச்சையா எடுத்துக்கக்கூடிய காய்கறி அப்படிங்கிறது அவ்வளவு நல்லது நம்ம உடம்புக்கு, ரொம்ப ரொம்ப நல்லது. பெரிய பெரிய நாட்பட்ட நோயோட வரக்கூடிய நபர்களுக்கு நம்ம சிகிச்சை என்ன தரணும்னு நினைக்கிறீங்க? அந்த பழங்களையும் காய்கறிகளையும் தான் நம்ம சாப்பிட கொடுக்குறோம். அதை சாப்பிட்டு அவர்களுடைய உடல் குணமாகுது. அப்போ நோயோட வந்த ஒரு நபருக்கு பழங்களையும் காய்கறிகளையும் கொடுக்கும்போது உடல் குணமாகுது அப்படின்னா ஆரோக்கியமா இருக்கும். பழங்களையும் காய்கறியும் எடுத்துக்கிட்டா நம்ம உடம்பு எப்படி இருக்கும்? இன்னும் ஆரோக்கியமா இருக்கும். சரி, பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்கலாம், சிறப்பு. எந்த மாதிரி பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்கலாம்? ஆப்பிள் சிறப்பு. அண்ட் ஆப்பிள் அ டே சிறப்பு. கீரை எடுத்துக்கலாம், சிறப்பு. கேரட் எடுத்துக்கலாம். பாகற்காய் அற்புதம் எடுத்துக்கலாம்.
ஆனா வச்சா ஒதுக்கிடுவோம்.
பீட்ரூட் எடுத்துக்கலாம், சரி.
பரவாயில்ல, பாவக்காய்லாம் சாப்பிட்டாங்க.
வல்லாரை அழகா எடுத்துக்கலாம்.
சும்மா சொன்னாங்க, ஒருத்தர் வச்சு சாப்பிடுறது.
இத்தனை பழங்களும் காய்கறிகளும் எப்படி நம்முடைய உடலை பலப்படுத்துகிறதோ, பழங்களையும் காய்கறியும் நம்ம எடுத்துக்கணும். ஆனா அது எப்படி விளையுது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? ஹிரோசிமா நாகசாகி தெரியுமா எல்லாருக்கும்? என்ன நடந்துச்சுங்க? மிகப்பெரிய குண்டு வெடிப்பு. அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகள் இன்னும் ஊனமா பிறக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த குண்டு வெடிச்சதால. சரி, ஹிரோசிமா நாகசாகில குண்டு வெடிச்சிச்சு, அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊனமா பிறக்கிறாங்க.